ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகி மதியானம் தான் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையில் நார்மலாக நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி வேலை முடிச்சாச்சு. இப்போ மதியானம் சாப்பிட்றதுக்காக வந்தேன். இப்போ சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் வச்சுருக்காரு. ஒயிட் ரைஸ் வச்சுட்டு சிக்கன் குழம்பு வச்சுருக்காரு. சிக்கன் குழம்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓனருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன் வச்சு மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாரு. அதில் வந்து அந்த நம்மளுக்கு வந்து அது வந்து ஃபுல் மீனாக போகும். அதுலேருந்து எடுத்து வைக்கிறது தான் அந்த கிண்ணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறது. அந்த மீன் உடச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி இதுதான் லஞ்சு. அப்புறம் காலையில் வந்து எப்பயும் போல் ரொட்டி தான், ரொட்டி ஜாம் தொட்டு சாப்பிட்டோம். வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் தான். விஜய் வந்திருந்தாப்புல. விஜய் வந்து ரொட்டி சாப்பிட மாட்டார் காலையில். ஸோ அதனால் நம்ம மட்டும்தான் டிஃபன் சாப்பிட்றது. அவன் வந்து ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாப்புல அப்படின்னா அவனும் டிஃபன் சாப்பிடுவான், இல்லைன்னா டிஃபன் சாப்பிட மாட்டான் விஜய். விஜய்க்கு வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து பல்லு பிடுங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக சதையில் பட்டு சதை கிராஸாக வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு நம்ம அந்த விஸ்டம் டீத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடா பல்லு, அதை எடுத்ததால் இப்போ 2 நாளாக அவர் டிஃபனும் சாப்பிட முடியாமல் இருக்காப்புல. அதனால் நம்ம சாப்பிட்டோம் டிஃபனு, இப்போ லஞ்சு சாப்பிட்றோம். சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் மீன் கொஞ்சம் எடுத்தாச்சு சாப்பிட்றதுக்கு. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஐஸ் மீனாக இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரி ஓகே, சாப்பிட்டுட்டு அடுத்தது முதலாளி அம்மா டியூட்டி போகணும். டியூட்டி போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ முதலாளி அம்மா டியூட்டி வந்திருக்கேன், ஃபர்வானியா வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து இப்படியே கிளம்ப வேண்டியது தான். மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2:24 ஆகுது. Outside temperature 48 degree Celsius. Okay friends, மணி வந்து 4 ஆகுது. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வைக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஹோல்சேல் கடைங்கெல்லாம் இங்கே நிறையா இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காவா பேக், அதாவது காஃபி கொட்டை 10 கிலோ பேக்கு. எங்கள் ஓனர் தான் வாங்கிட்டு வந்து வைப்பார். வீட்டில் வாங்கிட்டு வந்துடுவார் அவரே போயிட்டு. ஸோ அதை வாங்கிட்டு வந்தால் நம்ம போயிட்டு அரைச்சிட்டு வரணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் குவாலிட்டி மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வெள்ளையாக இருக்கும் இந்த காஃபி கொட்டை. அந்த காஃபி கொட்டையை நல்லா இந்த நேரம் வர மாதிரி வறுத்து எடுத்து இப்போ வந்து இது மிஷின்லேருந்து வெளியில் வந்துட்டு இதை வந்து ஆற்றிட்டுருக்காங்க. அதாவது ஆற வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆற வச்சு அப்புறம் இதுலேருந்து எடுத்து மிஷினில் போட்டு அரைச்சி கொடுப்பாங்க. அது காஃபி கொட்டை வந்து வெள்ளையாக இருக்கும். அந்த வெள்ளையாக இருக்கிற காஃபி கொட்டையை இந்த மாதிரி இந்த நிறம் வர மாதிரி பண்ணுவாங்க. இந்த நிறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டுன்னு சொல்லுவாங்க, செகண்டு நிறம் அப்படின்ட்டு. இதில் வந்து வகை வகையாக வந்து ஒரு சில வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும் அப்படின்றதுக்கு நம்பர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த நம்பரில் தான், அந்த குவாலிட்டியில் தான் நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி இந்த கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திவானியாவுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்கும். வகை வகையான பேரிச்சம்பழம், அதாவது டீ இலை, அந்த தேயிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வகை வகையாக இருக்கும். ஸ்ரீலங்கா, இந்தியா அந்த மாதிரி வந்து நிறைய தேயிலை இருக்கும். அதே மாதிரி பேரிச்சம்பழம், எல்லா நாட்டு பேரிச்சம்பழம், சவுதியில் வெரைட்டியாக இருக்கிற பேரிச்சம்பழம், ஸ்வீட்டு, அதாவது இந்த திவானியாவில் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட்டு, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஸோ இங்கேருந்து தான் நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி கடைங்க வந்து ஸ்வைக்கில் வந்து நிறையா இருக்கும். நம்ம வந்து இந்த காவா வந்து அந்த அரைச்சி எடுத்துகிட்டு போகிறதால காஃபியும் இந்த கடையில் காஃபி அரைக்கிறது இருக்குது. ரெண்டு கடையில் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் இந்த கடைக்கு நாங்கள் ரெகுலராக வர்றது, அதனால் இந்த கடைக்கு வந்தோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றபடி எல்லாமே இருக்கும். அதாவது அந்த டீ, காஃபி தூள், அதுக்கான மசாலா ஐட்டமு, பேரிச்சம்பழம், அது பாருங்கள், இந்த டீலாம் பாருங்கள், இது எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். இந்த டீ எல்லாம் டீ, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசன் இருக்குது அப்படின்றதால எல்லாமே அது ஃப்ரெஷ்ஷாக பறித்த பேரிச்சம்பழம் எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அதெல்லாமே வீடியோ உங்களுக்காக எடுத்தேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே பேரிச்சம்பழம் தான். ரெண்டு ஃப்ரிட்ஜும் இருக்குது, ரெண்டு ஃப்ரிட்ஜ்லேயும் பேரிச்சம்பழம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜில் வேறு என்னமோ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருந்துச்சு, இந்த காரா சேவு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது ப்ளஸ் பேரிச்சம்பழம் பேக்கெட்டுங்க அதுவும் இருந்தது. ஃப்ரெஷ் பேரிச்சம்பழமும் இருக்குது, பேக்கெட் பேரிச்சம்பழமும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நட்ஸு, பாதாமு, பிஸ்தா, அதுக்கப்புறம் அந்த வால்நட்டு, அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த வெரைட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெலிபிள் ஸ்வைக் அந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சமயக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கேஷ் அனுப்பணும், கேஷ் வந்து மாற்றணும், இந்தியா கேஷாக மாற்றணும் அப்படின்ட்டு வந்திருக்காரு. எந்த கடையில் போனாருன்னு தெரியலையே, இருங்க பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவருக்கு பணம் மாற்றியாச்சு. அதாவது ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு வந்து இங்கே வந்து 3 தினார் 650 ஃபீல்ஸு. அதாவது நம்ம ஊர் ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 273 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் கேஷ் மாற்றிட்டார். அதுக்கப்புறம் வந்து நெஸ்டோவில் போயிட்டு எனக்கு பிஸ்கெட் பாக்கெட்டு, அவருக்கு வந்து சாக்லேட் வாங்கியாச்சு. இப்போ வந்து நேராக வீட்டுக்கு கிளம்புறோம். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு செடிங்களுக்கு வர தண்ணி ஊற்றணும். வாங்க கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து ஜம்மியாவுக்கு தான் வந்திருக்கேன். தண்ணி பாட்டிலு, அவங்க கேட்ட திங்ஸு, பால், ப்ரெட்டு இதெல்லாம் வாங்குறதுக்காக. இன்றைக்கி சமையக்காரர் வந்து நைட்டு சமைக்கிறாரு. அவங்க ஓனருக்காக, ஓனர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக மீன் சாப்பாடுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சமைச்சிட்ருக்காங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஊருக்கு போகிறாரு இல்லையா, அதனால் இன்றைக்கி சமைக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாளைக்கு மதியானம் வரைக்கும் சமைக்கணும். ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து நம்மளுக்கு சுட சுட சாப்பாடு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு வாங்கிட்டு பில்லு போட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். வாங்க போகலாம்.
மணி வந்து 9:45 ஆகுது. சரி, சாப்பிட்றதுக்கு உள்ளார வந்துட்டோம்.
என்ன சாப்பாடு செஞ்சுருக்காருன்னா ஒயிட் ரைஸ் தான். சிக்கன் குழம்பு வச்சுருந்தாப்புல. சிக்கன் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. சிக்கன் எதுவுமே இல்லை, சாப்பாடு மட்டும் கொஞ்சம் இருக்குது. நிறைய பேர் வந்து இதை கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் வந்து அவங்க மிச்சம் வச்ச சாப்பாடை சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு. இது அப்படி கிடையாதுங்க. இது வந்து ஒரே தட்டு தான். இப்போ ஒரு 5 பேர் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் இடம் இல்லைன்னா அவங்க மீதி வரவங்க உட்கார மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடம் இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருவாங்க. கொஞ்சம் அதிகமான பேர் இருக்காங்க அப்படின்னா இவங்க சாப்பிட்டு எழுந்ததுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அப்படியே இந்த தட்டிலே உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து அவங்க சாப்பிட்டாங்க, அடுத்தது நம்ம உட்காந்து சாப்பிட்றோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ ரைஸ் இருக்குது, லெபான் இருக்குது, யோகட் இருக்குது. சரி வாங்க சாப்பிட ஆரம்பிப்போம்.